வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள சொல்வன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி ஐம்பதாவது திருக்குறளை பற்றி சிந்தித்து தெளிவடையப் போகின்றோம். சொல்வன்மை என்பதற்கு திறம்பட பேசுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் நமக்கு அழகாய் வடிவமைத்து தந்துள்ளார். இப்பொழுது நாம் அறுநூற்றி ஐம்பதாவது திருக்குறள் என்னவென்பதை கண்டு அறிவோம். இணர்ஊழ்த்தும் நாறா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார். இணர்ஊழ்த்தும் நாறா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோமாக. தாம் கற்ற ஒன்றை பிறர் விளங்குமாறு எடுத்துரைக்க இயலாதவர்கள் கொத்தாக மலர்ந்திருந்தும் மணமில்லாத ஓர் மலருக்கு ஒப்பாக கருதப்படுவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருளினை காண்போம். தாம் கற்றவற்றை பிறர் விளங்குமாறு எடுத்துரைக்க இயலாதவர்கள் நன்கு மலர்ந்திருந்தும் கொத்தாக மலர்ந்திருந்தும் மணமில்லாத ஒரு மலருக்கு ஒப்பாக கருதப்படுவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். சுருக்கமாக சொல்லப்போனால், நாம் கற்ற கல்வியை பிறருக்கு விளங்குமாறு எடுத்துரைக்கும் திறமையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வளர்க்க தவறினால் கொத்தாக ஒரு மலர் மலர்ந்திருந்தால் அது மணமில்லாமல் இருந்தால் யாருக்கும் பயன்படாமல் போகுமோ அதை போன்று நாம் கற்ற கல்வியும் பயனில்லாமல் போய்விடும். ஆகவே வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வெற்றிக்கனியினை ருசிப்போம். நன்றி, வணக்கம்.